Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க இருக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறது மாங்காய் பச்சடி, மாங்காய் இனிப்பு, மாங்காய் தித்திப்பு, எப்படி வேணாலும் சொல்லலாம். மாங்காய் பிடிக்காதவங்க இருப்பாங்களாங்க? சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது கொடுங்களேன். நீங்கள் லைக் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இப்போ வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நான் நல்லா ஒரு புளிப்பான மாங்காய் எடுத்திருக்கேங்க. இந்த மாங்காவை கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதுங்க. எண்ணெய் காய்ந்த பிறகு கொஞ்சமாக கடுகு பொரிய விட்டுக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. உளுத்தம்பருப்பு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க மாங்காய் நல்ல புளிப்பான மாங்காய்ங்க. நீங்கள் எந்த மாங்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். மாங்காயில் நிறைய வெரைட்டி இருக்குது. நீங்கள் எந்த மாங்காயை வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக இதை எண்ணெயில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். குழம்பு மிளகாய் தூளை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஒரு ஆஃப் ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா நான் எடுத்திருக்கக்கூடிய மாங்காய் வந்து நல்ல புளிப்பான மாங்காய். இன்னொரு விஷயம், மாங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக இருக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான மாங்காய் தான் எடுத்திருக்கேன். அதனால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கலாக காரம் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு நிறைய சேர்க்கக்கூடாதுங்க, லைட்டாக சேர்த்துக்குங்க. இனிப்பு சுவையை நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால தான் கல்லுப்பு சேர்க்குறோம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த மாங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் அப்படியே விட்டுடுங்க. நீங்கள் கிளறெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்களேன், நல்லா வெந்திருக்கும். மாங்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ நான் வந்து பாருங்கள் எடுத்து காமிக்கிறேன். ஈஸியாக வருது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். மாங்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடினீங்கனாலுமே நல்லா வெந்திருக்கும். இப்போ இது கூட நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாங்காய் ரொம்ப புளிப்பான மாங்காய். அதனால் அதுக்கு சரி நிகராக நான் வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்தேன். வெல்லமும் நிறைய தாங்க சேர்த்துக்கிறேன். நான் கால் கிலோ சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாங்காய் ரொம்ப ஃப்ரெஷ்ஷான புளிப்பான மாங்காய். அதனால் காரமும் வெல்லமும் கொஞ்சம் நான் தூக்கலாகவே சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த புளிப்பு சுவையை வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணும். சாப்பிட்றப்ப புளிப்பு இனிப்பு எல்லாமே கலந்து நல்லாயிருக்கும். அந்த காரத்தோடு சாப்பிட்றப்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெல்லம் சேர்த்த உடனே கொஞ்சம் நேரத்தில் வெல்லம் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் நீர்த்து இலக்கமாகுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம கிளறி விட்டோம்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா திக்காக ஆரம்பிக்கும்.
ரொம்ப திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாதுங்க. லைட்டாக லிக்விடாக இருக்கிறப்பவே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடும். அதனால் ரொம்ப அப்படியே திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்குவத்துக்கு வரப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறப்பவே சாப்பிடணும்னு சொல்லிட்டு தோணும். சாப்பிட்டு பார்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் புளிப்பு, இனிப்பு, காரம் கிட்டத்தட்ட வந்து எல்லா சுவையுமே சேர்ந்தா மாதிரி தாங்க இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரே ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறந்துடாதீங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.